ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தனுஷ் இயக்கி நடிச்சிட்டு வர இட்லி கடை படத்தை பற்றி தான் சில தகவல்கள் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இட்லி கடை இதோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை நியூ இயர் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணி, அதோடு மட்டும் இல்லாமல் ஏப்ரல் டென்த்து வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறோம்டா அப்படிங்கிற ஒரு நியூ அப்டேட்டையும் வந்து கொடுத்துருக்காங்க. நித்யா மேனன் இதில் வந்து கதாநாயகன் நடித்துட்டு வராங்க. Okay. Arun Vijay villain okay. Rajkiran முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார் அப்படின்னு வருது. ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் பார்த்தாலே தெரியுது, ராஜ்கிரண் தான் தனுஷ்க்கு அப்பாவாக இருக்கணும். இல்லை வேறு ஏதாச்சும் சஸ்பென்ஸாக வச்சிருந்தாலும் வச்சுருப்பாங்க, தெரியல, பார்க்கலாம். ராஜ்கிரண் வந்து முக்கியமான ரோலில் நடிச்சிட்டு வராரு. அதுவும் இல்லாமல் சத்யராஜ் இன்னும் மற்றும் பலர் வந்து நடிச்சிட்டு வராங்க. ஏப்ரல் டென்த்து தேட்டரில் வருது அப்படின்னு சொல்லப்படுது. இது தனுஷ் இயக்கிட்டு வர நாலாவது படம். ஆனால் தனுஷ் நடிக்கிற ஐம்பத்தி ரெண்டாவது படம். ஆஹா, தனுஷ் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இயக்குன படம் ராஜ்கிரணை வச்சு, ராஜ்கிரண், ரேவதி பிரசன்னா இவங்கெல்லாம் வச்சு இயக்குன படம் தான் பவர் பாண்டி. அதுக்கடுத்து வந்து ராயன் படம் இப்போ சமீபத்தில் ரிலீஸ் ஆனிச்சு. கலவையான விமர்சனங்களை பெற்றுச்சு. சிலர் வந்து ரொம்ப ரத்த காட்சிகள் அந்த மாதிரி கொஞ்சம் அடிக்கடி சண்டை அதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் படம் ஹிட் அடிச்சிச்சு. மூணாவதாக வந்து தன்னோட சகோதரி மகனையும் அனிகா அப்படிங்கிறவங்களை வச்சு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் இதை இயக்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த உண்டர்பார் நிறுவனத்தின் மூலம் தான் இந்த படத்தை வந்து தயாரிச்சிட்டு இருந்தாங்க. இந்த படத்துக்கு வந்து ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருக்காரு. இதுலேருந்து மூணு பாடல்கள் வெளியாகி மூணுமே செம ட்ரெண்டில் வந்து போயிட்டு இருக்கு. அந்த இந்த படம் வந்து பிப்ரவரி மாதம், எது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் பிப்ரவரி மாதம் ரிலீஸ் ஆகுது. என்ன பிப்ரவரி அடுத்த ஒரு மாதம் கழிச்சு ஏப்ரல்லையே தனுஷோட நாலாவது படம் இட்லி கடையே ரிலீஸ் ஆகுது. மனுஷன் சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறாருப்பா. இந்த படத்தை வந்து டான் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. எது இட்லி கடையை டான் பிக்சர்ஸ் வந்து தயாரிக்கிறாங்க. ரெட் ஜெயண்ட்ஸ் மூவிஸ் வந்து இதை வெளியிட்டாங்க. ஒரு படப்பிடிப்பு வந்து இன்னும் போயிட்டு இருக்கு. தேனி, பொள்ளாச்சி அதோட சுற்றுவட்ட பகுதியில் வந்து படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கு. சீக்கிரமாக படம் முடிஞ்சு ரிலீஸ் டேட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக ரிலீஸ் ஆயிரும். திரையில் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ எதிர்பார்த்து காத்திருப்போம். ஏப்ரல் டென்த் இட்லி கடைக்காக வெயிட் பண்ணுவோம். டாடா, பை பை. நெக்ஸ்ட் அப்டேட்டோட உங்களை மீட் பண்ண வரேன்.